கூட்டுறவு வங்கியில் நகை அடகு வைக்க போறீங்களா? வந்துவிட்டது குட் நியூஸ். தமிழகத்தில் இன்னும் சில மாதங்களில் தேர்தல் நடைபெறவுள்ளது. அதனால் கூட்டுறவு வங்கியில் நகை அடகு வைத்தால் தள்ளுபடி செய்ய வாய்ப்பிருப்பதாக செய்திகள் வெளியாகியது. அதனால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் ஆர்வமாக கூட்டுறவு வங்கியை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தனர். இதனால் கூட்டுறவு வங்கி மூலமாக இதுவரை மட்டுமே சுமார் 45,000 கோடி அளவிற்கு நகை கடன்கள் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் கூட்டுறவு வங்கியிலிருந்து தற்பொழுது ஒரு குட் நியூஸும் வெளியாகியுள்ளது. அதாவது கடந்த சில நாட்களாக தங்கம் விலை தாறுமாறாக உயர்ந்துள்ளது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். குறிப்பாக தற்பொழுது ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 11,930 ரூபாய் என்ற அளவில் விற்கப்படுகிறது. அதனால் இனி கூட்டுறவு வங்கியில் அடகு வைக்கப்படும் ஒவ்வொரு கிராம் நகைக்கும் 7,000 ரூபாய் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது முன்பு வெறும் 6,000ஆக மட்டுமே இருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது அடகு வைத்த நகை தள்ளுபடி ஆகுமா என்ற கேள்விக்கு தமிழ்நாட்டின் தற்பொழுதைய பொருளாதார நிலைக்கு அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவுதான். அப்படியே தள்ளுபடி செய்தாலும் மிக சொற்பமான அளவு நகைகளே தள்ளுபடி செய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளது. அதனால் தள்ளுபடி ஆகிவிடும் என்ற மனநிலையில் நகைகளை யாரும் அடகு வைக்க வேண்டாம் என்றும், மேலும் அப்படி ஒருவேளை தள்ளுபடி செய்யப்பட்டாலும் அந்த தொகையை வேறு வழியில் நாம் தான் செலுத்த வேண்டும் என்பதையும் மறந்துவிடக்கூடாது.